அன்புடன் இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. இந்த தனியார் நிறுவன காவலாளிகள், செக்யூரிட்டிகள் நிறைய பேர் பணியில் இருக்கும்போது விபத்துகள், ஆபத்துகள் பல வகையில் இறந்து போயிடுறாங்க. அவங்க தனியார் நிறுவன காவலாளின்றதுனால அதிக சலுகைகள் கிடையாது. இப்போ சிவகங்கை விஷயத்துக்கு வர்றேன். சிவகங்கை மாவட்டத்தில் ஒரு கோயிலில் அஜித்குமார்னு ஒரு 27 வயது இளைஞர் தனியார் ஒரு காவலாளியாக இருந்திருக்காரு. அங்கே கார் பார்க்கிங் பண்ண வந்தவங்க கார் எடுத்து பார்க்கிங் பண்ணிருங்கன்னு சொல்லிட்டு கோயிலுக்கு போயிட்டு உள்ளே போயிட்டு வந்திருக்கிறாங்க. வந்தவங்க காரை திரும்ப எடுக்கும்போது 10 பவுன் நகையை காணான்னு சொல்லி அந்த இளைஞர் அஜித்குமார் 27 வயது காவலாளி மேலே புகார் கொடுத்து காவல் நிலையத்திற்கு அழைத்து செல்லப்பட்ட அவர் இறந்து விட்டார். அது எப்படி இறந்தார்ன்றது காவல்துறை வந்து விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க. ஒரு 6 பேர் காவல்துறையினரை அந்த டிஎஸ்பி சஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. சரிங்க, ஒரு 10 பவுன் நகையை வந்து காருக்குள்ளே சும்மா வச்சுட்டு போவாங்களா? 10 பவுன் 6 லட்ச ரூபா ஆகும். வச்சுட்டு போவாங்களா? சேஃப்டி இல்லாமல். அந்த அஜித்குமார் ஏற்கனவே அவங்களுக்கு பழக்கமாக இருந்திருக்கணும், வந்து எடுத்து போட சொல்லியிருக்கிறாங்க. அதுக்காக தான் தனியார் நிறுவன காவலாளிகள் இப்படிப்பட்ட வேலைகளை எல்லாம் செய்யக்கூடாதுங்க. பாருங்கள், ஆண்டான் அடிமை முறையா, ஆண்டான் அடிமை முறைன்ற மாதிரி போயிட்டுருக்குது. இந்த ஏழை வாழைகளை எல்லாம் இந்த மாதிரி பண்ணக்கூடாது. உண்மை என்னன்னு விசாரிக்கணும். விசாரிக்கிற இதில் தாக்கப்படக்கூடாது நண்பர்களே. அதே மாதிரி சீமான் வீட்டில் அமல்ராஜ்னு ஒருத்தர் இருந்தார். ஒரு முன்னாள் இராணுவ வீரர், செக்யூரிட்டியாக இருந்தார். நாம் தமிழர் கட்சி நிறுவனர் தலைவர் சீமான் அவர்கள் வீட்டில் அமல்ராஜ்னு. அவரும் பார்த்தா காவல்துறையினர் வந்து கைது பண்ணி கொஞ்சம் இல் ட்ரீட்மெண்ட் பண்ணி கூப்பிட்டு போனாங்க. காவல்துறையினர், தனியார் நிறுவன காவலாளிகள், இராணுவ வீரர்கள் எல்லாம் காவலுக்காகத்தான் இருக்கிறாங்க. அவங்க மேலே அபாண்டமான பழிகள் சுமத்தப்படக்கூடாது. ஒரு 10 பவுன் நகையை காருக்குள்ளே யாரும் மேக்ஸிமம் வச்சுட்டு போக மாட்டாங்க. கோயிலுக்கு போகிறவங்க கழட்டி முன்னாடி தெரிகிற மாதிரி வச்சுட்டு போவாங்க. அதனால் தனியார் நிறுவன காவலாளிகள் வந்து ஆண்டான் அடிமை முறையில் தமிழ்நாட்டுக்குள்ளே சரி இந்தியாவில் சரி எங்கேயும் நடத்தக்கூடாது. உண்மை விசாரணை இருக்கணும். நம்ம தகுந்த ஆளுகளை தான் மேக்சிமம் காவலாளி நிறுவனங்கள்ல இருந்து அனுப்புவாங்க. ஆகவே ஆண்டான் அடிமை முறை இருக்கக்கூடாது நண்பர்களே. சம்பளம் தர்றோம், பணம் தர்றோம் அப்படின்றதுனா என்ன விலை கொடுத்து ஒரு மனுஷனை விலைக்கு வாங்கிடுறோமா? அவனை அடிமைத்தனமாக நடத்தக்கூடாது. இந்த அஜித்குமாருடைய மரணம் 27 வயது காவலாளி, சிவகங்கை மாவட்ட கோயிலில் இருந்த அஜித்குமார் என்கிற காவலாளியினுடைய மரணத்தை எல்லோரும் கண்டித்து வருகிறார்கள். இனிமேல் அப்படிப்பட்ட தவறுகள் நடக்கக்கூடாது. காவலாளிகளுக்கு பாதுகாப்பு இருக்க வேண்டும். அது காவல்துறையினராக இருந்தாலும் சரி, தனியார் நிறுவன காவலாளிகளாக இருந்தாலும் சரி, இராணுவ வீரர்களாக இருந்தாலும் சரி, தன்னுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்தி கொண்டு தான் முன்னோக்கி செல்வார்கள். இடது கையில் கேடயம், வலது கையில் வாள், அப்படி தான் போர் புரிவாங்க. கேடயம் வந்து பாதுகாப்புக்கு, வாள் வந்து போர் புரிகிறதுக்கு. ஆனால் ஒவ்வொரு தனியார் நிறுவன காவலிகளுக்கும் அன்பான வேண்டுகோள்.